ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து வருதுங்க. அந்த ஃபோனை வந்து எடுத்து யார் நீங்கள் வந்து பேசுகிறது, எதுக்காக வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு வந்து வந்து கேட்குறாங்க. நான் வந்து யார் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கட்டும், உங்கள் பெரியம்மாவுக்கு வந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பார்சல் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும் அதில் வந்து உனக்காகலாம் வந்து தனியாக வந்து பாம் வந்து வைக்க முடியாது, நீ அங்கே போயிட்டு வந்து கூட்டு கலவனே வந்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து இருந்து அந்த பாம்பை வந்து வெடிக்க வச்சு செத்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து ஃபோன் பண்ணி வந்து மிரட்டுறாங்க. என்னடா இது இப்படியாப்பட்ட ஒரு மிரட்டல் வந்து இதுதான் வந்து எதிர்பார்த்தது இந்த மல்லி. நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க, இதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணியோட ஆட்டத்தை மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருக்குங்க, அதுவே வந்து போதும். இதுக்கப்புறமாச்சும் வந்து சுயமாக வந்து யோசிக்காமல் எல்லார்கிட்டையும் வந்து இது இப்படி தான் வந்து நடந்தது, இப்படி தான் வந்து என்னை வந்து வம்பு இழுத்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் வந்து போய் வந்து சொல்லி சொல்லுங்கள். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அரவிந்தும் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், கண்டிப்பாக வந்து அவள் வந்து விஜய் சார் கூட பிறந்தவ தானா, அவெல்லாம் வந்து இப்படி வந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்தும் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க மல்லி, எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து மல்லிக்கு வந்து ஆதரவாக வந்து ஆதரவு அளிச்சுட்டு வந்து கிளம்புறாருங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து சும்மா இருந்தால் வந்து வேலைக்காகாது, அவங்களுக்கு வந்து எப்படியாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணி ஆகணும். ஏன்னா விஜய் சார் வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து நமக்காக வந்து பண்ணியிருக்காரு. அதனால் வந்து அவருக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்லது வந்து பண்ணி ஆகணும். எப்படியாச்சும் வந்து இந்த பத்து நாள் இது இடைவெளிக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து விஜய் சார் வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து நல்லது அரவிந்த், நீங்களாச்சும் வந்து ஆதரவு வந்து கொடுக்குறீங்களே, கண்டிப்பாக வந்து இந்த மல்லிக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேளை வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம், இல்லை வேணா அன்னபூர்ணி அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம், ஏன் இது இவ்வளோ கூட வந்து தேவையில்ல, விஜய் சார்கிட்டே வந்து சொல்லியிருக்கலாமே, இவ்வளோ பிரச்சனை வந்து நடந்திருக்கு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து அவரே வந்து ஒரு தீர்வு வந்து சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய வந்து சொல்லி சொன்னார் அரவிந்த். ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இல்லை என்னுடைய முட்டாள்தனத்தால் தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னாலாம் வந்து சொல்லி சொன்னாங்க. உன்னுடைய முட்டாள்தனம் மட்டும் இல்லை, உன்னுடைய அறியாமையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய புத்திசாலித்தனம் தான் வந்து உன்னை வந்து இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு மல்லி அப்படின்றது வந்து உனக்கு வந்து எப்போ புரிய வரும்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி இதுக்கப்புறமாச்சு வந்து கிளியராக நீ வந்து முடிவெடுக்கணும். எதுக்காக கிளியராக முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து நீ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துடணும். அதே மாதிரி வந்து விஜயை வந்து எப்படியாச்சும் வந்து உங்ககிட்ட வந்து பேச வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து விஜய் எடுக்கிற வேலையில் வந்து நீங்கள் வந்து மும்முரமாக தீவிரமாக வந்து இருக்க வேண்டியதாக வந்து இருக்கணும். ஏன்னா வந்து விஜய் வந்து உங்கள் உங்கள் மேலே வந்து பயங்கர டென்ஷனில் இருக்கார். என்னை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து இப்படி வந்து பழி வாங்கிட்டே மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அவருடைய மனசாட்சி பிரகாரம் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து அப்படி தான் வந்து தோணும். யாராக இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக என்ன வந்து பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு வந்து என் குழந்தையும் சேர்த்து வந்து பழி வாங்கிட்டே, நான் அங்கே வந்து என்ன தான் வந்து பண்ணோம், உனக்கு அவ்வளோ பெரிய துரோகம் வந்து பண்ணலையே, நான் தானே வந்து பண்ணேன், இதை வந்து என் பிள்ளைக்கும் வந்து நீ வந்து இந்த துரோகத்தை வந்து பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து செம டென்ஷனில் இருந்துட்டு நான் வந்து மல்லியும் பார்க்க மாட்டேன், எந்த கில்லியும் பார்க்க மாட்டேன், ஒழுங்காக அவளை வந்து இந்த ஸ்டேஷனை விட்டு வந்து போயிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விரட்டி வந்து அடிக்கிறதுக்கு வந்து நம்ம விஜய் வந்து ரெடி ஆகிட்டாருங்க. மல்லிக்கிட்ட இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து மல்லிக்கிட்ட வந்து எப்படி வந்து அவர் வந்து க்ளோஸ் ஆவார், மல்லி வந்து எப்படி வந்து விஜய்கிட்ட வந்து க்ளோஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் விஜய் வந்து க்ளோஸாக இருந்தபோது வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து இக்னோர் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. எதுக்காக அவ்வளோ பண்ணாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கணும். வெண்பாவும் விஜயும் வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம நம்ம நினச்சவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டாச்சும் வந்து நாம் வந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பண்ணாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல ஒரு வேலையும் ஒரு பருப்பும் வந்து ஆகலை. இதுக்கப்புறமாச்சும் வந்து கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து மிரட்டுற விதத்தில் வந்து மிரட்டினா கண்டிப்பாக அடுத்த இயரிங்குள்ளே வந்து எப்படியாச்சும் வந்து உண்மையை வந்து கக்கிடுவாங்க. ஒரு வக்கீலை வந்து ஏற்பாடு பண்ணி அவர் வந்து கிராஸ் டாக் வந்து பண்ண விட்டால் கண்டிப்பாக வந்து இந்த ரஞ்சிதா வந்து உளறி கொட்டிடுவாங்க. அது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு வக்கீலை வந்து ரெடி பண்ணணும். அது வந்து ரெடி பண்ணுறதுக்கு கூட வந்து கண்டிப்பாக வந்து இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் கதிரேசன், நிஷா இவங்க நாலு பேர் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இவங்களால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். ஏன் அப்படி சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து கதிரேசன் வந்து அந்த வித்யாவோட ஜூனியருக்கு பணம் கொடுத்து வந்து நீ அந்த கேஸை வந்து அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து யார் இப்போ வந்து புதுசாக போயிட்டு வந்து இவங்க வந்து வக்கீலாக வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசனையாக வந்து இருக்குங்க. அப்படி வந்து புதுசாக வந்து வர்றதை வந்து யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ஜுனை தான் வந்து புதுசாக வந்து தேர்ந்தெடுக்கணும். அர்ஜுன் மட்டும் வந்தார் கண்டிப்பாக வந்து யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் வந்து தப்பு இருக்குது அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து புட்டு புட்டுன்னு வந்து புட்டு வச்சுருவார். அவ்வளோ ஒரு கிளியரான ஒரு கொஷின் இருக்கும், அவ்வளோ ஒரு கிளியரான ஒரு ஆன்சர் இருக்கும், சாட்சிகள் இருக்கும், எல்லாமே வந்து கிளியராக வந்து பண்ணுவார். அதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம மல்லியோ அரவிந்த், அன்னபூர்ணி இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த வக்கீலை வந்து கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக வந்து விஜயை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து அரவிந்த் வந்து யூஸ்ஃபுல்லாக இருப்பார். இப்படி ஒரு நல்லவங்களுக்கு வந்து ஒரு கெட்டது வந்து நடக்குதுன்னா என்னால் வந்து அதை வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து அர்ஜுன் வந்து கண்டிப்பாக வெளியே எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, சி you, Tata.